வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலை தொடர்ந்தும் கடுமையாக உயர்ந்துட்டு இருக்க வேளையில வெள்ளியோட விலை புதிய புதிய வரலாற்று உச்சங்களை தொடர்ச்சியாக பெற்றுட்டே வருவதற்கான காரணம் என்ன, மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 222 காணப்பட்டது. மேற்கொண்டு ஒரு கிராமுக்கு 2 ரூபாயும் ஒரு கிலோவுக்கு 2000 விலை வந்து ஒரு கிராம் 224ஆம், 10 கிராம் 2240ஆம், ஒரு கிலோ 2,24,000 ரூபாய் அப்படிங்கிற வரலாறு காணாத உச்சத்தில் காணப்படுறவல்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 24 கிராம் தங்கத்தோட விலையானது கிராமுக்கு 43 ரூபாயும் சவரனுக்கு 344 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றத்தின் காரணமாக ஒரு கிராம் 13,571ஆம், கால் பவுன் 27,142ஆம், சவரன் விலை 1,08,578 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுது. இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 22க்கு தங்கத்தோட விலையானது கிராமுக்கு 40 ரூபாயும் சவரனுக்கு 320 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான தொடர் ஏற்றத்தோட ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12,440ஆம், கால் பவுனோட விலை 24,880ஆம், சவரன் விலை நம்மளுக்கு 99,520 அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுறவில்லை. இந்த வாரத்தை பொறுத்தவரை இந்த 22க்கு தங்கத்தோட விலையானது மேற்கொண்டு 1,01,000 2000லேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 96,000 97,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு. அதே வேளையில் வந்து பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை மீண்டும் தடுமாற்றத்தில் காணப்படுது. இது நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல சரிவை தர வரைக்கும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில நம்ம தொடர் சரிவை எதிர்பார்க்க முடியாது.